என் இடத்த வந்து உள்ள சோலாருக்காரங்க வாங்காமல் ஓடை போட்டு தள்ளி விட்டு ஓடைய மாதிரி ஒரு கா இது எடுத்து விட்ருக்காங்க. கேட்க போனால் போலீஸை வச்சு மிரட்டுறாங்க.
பின்னாடி வர்ற மக்கள் வந்து என்ன செய்வாங்க, பிள்ளைங்க என்ன செய்வாங்க, வருங்காலத்துல வந்து எப்படி பயிர் வச்சு எப்படி பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க?
கார்பரேட் கம்பெனி அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நீங்க வந்து அவங்க வாங்கின இடத்துக்குலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் எங்களுடைய முறையீடு என்னன்னா, பத்திரங்கள் முறையாக அளக்கப்பட வேண்டும். கவர்மெண்ட் சர்வேயர் வச்சு அவங்க வாங்கின இடத்த அவ்வளோத்தையும் முறையாக அளக்கட்டும்.
ஆக்கிரமித்து மண்ணை போட்டு தடுத்திருக்கிறார்கள். இது இதற்கு முழு காரணம் யாரென்றால் தனியார் சோலார் நிறுவனம் இந்த ப சட்டவிரோத பணியை செய்து கொண்டிருக்கிறது.
எனக்கு ஊர் தெங்கலம், கீழே தெங்கலம். என் இடத்த வந்து உள்ள சோலாருக்காரங்க வாங்காமல் ஓடை போட்டு தள்ளி விட்டு ஓடைய மாதிரி ஒரு கா இது எடுத்து விட்ருக்காங்க. கேட்க போனால் போலீஸை வச்சு மிரட்டுறாங்க. நாங்கள் எதுவுமே போக முடியாத அளவுக்கு விவசாயம் பண்ணாதுக்கும் வழி இல்லாத அளவுக்கு ஓடையை அடைச்சி எங்கள் இதை பூரா க இது பண்ணிட்டு வராங்க.
நான் கீழத்தெங்கலம் கிராமத்தை சேர்ந்தவன். நான் எங்களுடைய கிராமத்துக்கு சொந்தமான பட்டா இடம் சுமார் ஒரு முந்நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலே உள்ளது. இதை காலங்காலமாக நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். மானாவாரி பயிர் செய்து வருகிறோம், விவசாயம் செய்து வருகிறோம். மழை இல்லாத காலத்தில் எங்களை ஆடு மாடு தொழில், ஆடு மாடுகளை மேய்க்கும் அந்த அந்த ஒரு ஆடு மாடுகளாக அந்த இடத்தில் மேய்ந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கார்பரேட் சோலார் கார்பரேட் கம்பெனிகள் சில சில புரோக்கர்கள் அவர் துணையாக இருந்து கொண்டு போலி பத்திரங்கள், அது வந்து உண்மையான உரிமையாளர்கிட்ட வாங்காம போலியாக பத்திரம் முடிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு டாக்குமெண்ட்டு அவங்க வாங்கின இடத்துல போலியாக பத்திரம் முடிச்சிருக்காங்க. நாங்கள் இதை வந்து மாவட்ட ஆட்சியரிலிருந்து, டிஆர்ல இருந்து, தாசில்தார்ல இருந்து, மா மாநில முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாருக்கும் நாங்கள் வந்து மனுக்கு அனுப்பி அனுப்பி ஒன்றா தான் இருக்கிறோம். டிஆர்ஓ கலெக்டர்கிட்ட பார்க்க டிஆர்ஓட அனுமதி அனுமதி பற்றி நாங்கள் ஒரு மீட்டிங் தம்பி டிஆர்ஓட மீட்டிங் நடத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் டிஸ்பியூட் இடத்த நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நான் அதில் வந்து ப பணி செய்ய உடம்பு தடுக்கிறேன்னு சொல்லி ஒரு பேச்சு சொல்கிறாங்க சொல்கிறாங்க நாங்கள் டிஸ்பியூட் நம்பரை சொன்னால் அதில் இன்னும் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் என்ன எங்களுடைய முறையா முறையீடு என்னன்னா, எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இந்த காடு தான். இந்த இதில் இருந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஏக்கரில் பயிர தண்ணி எங்கள் குளத்துக்கு வரும். இந்த குளத்தை நம்பி தான் எங்கள் விவசாயம் இருக்குது, கிணத்து விவசாயம் இருக்குது. இந்த நீரை நீர் ஆதார ஓடையை வந்து இவங்க மறிச்சிட்டாங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம் போயிடும்.
வேற அவனை கையை காலை ஒடிச்சு அதுக்கப்புறம்.
இவனை தானே கையை காலை ஒடிக்கணும்.
மக்கள் வந்து என்ன செய்வாங்க, பிள்ளைங்க என்ன செய்வாங்க, வருங்காலத்துல வந்து எப்படி பயிர் வச்சு எப்படி பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க? சாப்பாட்டை நம்பி விவசாயத்தை நம்பி தான் மக்களே குடியிருக்கிறோம் நாங்க. அதனால தயவு செய்து இந்த சோலார் வந்து எங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம, எங்களுக்கு எதுவும் இது இல்லாம விவசாயத்துக்கு பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு நல்லபடியா உறுதுணையா இருக்குமாறு எல்லா மக்களையும் எல்லா அரசு பணியாளர்களை கேட்டுக்கொண்டு.
போலீஸ் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெரிய கார்பரேட் கம்பெனி, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து அவங்க வாங்கின இடத்துக்குலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எங்களுடைய முறையீடு என்னென்னா, பத்திரங்கள் முறையாக அளக்கப்பட வேண்டும். கவர்மெண்ட் சர்வேயர் வச்சு அவங்க வாங்கின இடத்த அவ்வளோத்தையும் முறையாக அளக்கட்டும். அளக்கும் போது பக்கத்து இடக்கிறவங்களுக்கு எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அது வரைக்கும் இந்த சோலார் பணி நடக்கக்கூடாதுன்னு எங்களுடைய வேண்டுகோள். அவன் இடத்துல வந்து பண்றவங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இருந்தால் கூட போலியான நிலத்தை வந்து டாக்குமெண்ட் முடிச்சதுக்கு அதுக்கு கூட அது ஸ்டேஷனுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது. மாவட்ட ஆட்சியாளர்னா டிஆர் ஓட்ட போட்டோம், அங்கே நீதி கிடைக்க மாட்டேங்குது. இங்கே நாங்கள் என்னதான் செய்யணும்னே தெரியல. இந்த ஆயிரத்தி நானூறு குடும்பங்களும் இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிடவா, இல்லை இந்த ஆயிரத்தி நானூறு குடும்பம் சேர்ந்தவங்க காட்டில் நாங்கள் வந்து செத்து மடிஞ்சிடவான்னு கூட எங்களுக்கு தெரியலை.